சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றிலிருந்து பார்க்கறது தெரியும். அதுக்கு முதலாவதாக ஆரம்பிப்பதற்கு முன்னாடி தொழுகை என்றால் என்ன, தொழுகை எங்களுக்கு கடமையாகப்பட்டதன் நோக்கம் என்ன, தொழுதால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ற விஷயமெல்லாம் நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மார்க்கம் எங்களுக்கு என்ன சொல்லித்தருது, எந்த முறை அடிப்படையில் ஆரம்பமாக எங்களுக்கு தொழுகை இந்த இபாதத் கடமையாக்கப்பட்டது என்ற விஷயங்களை கொஞ்சம் சுருக்கமாக நம்ம தெரிஞ்ச விஷயங்களை கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் பாடத்துக்கு செல்வதற்கு முன்னாடி இன்ஷால்லா அந்த விஷயங்களை பார்த்துக்கொள்வோம். இப்போ ஆரம்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறையில் இந்த இபாதத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க, அப்படி தானே. அதுக்கு முன்னாடி சில ஆபிதுகள், வணக்கவாளிகள் நாங்கள் சொல்லுவோம், அல்லாஹ்விட்டம் தன்னை அர்ப்பணித்தவங்க அந்த ஒரு முறையில் தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ ஆரம்ப காலம் வித்தியாசமான முறை இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தாலா அந்த மேராஜுடைய பயணத்தில் அவங்க உருஜ இலசமா வானத்துக்கு உயர்த்தப்பட்ட பொழுது அங்கே அல்லாஹ் தாலா தொழுகை தொழுகையை கடமையாக்குறான். அந்த விஷயங்களை நாங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். எவ்வளோ நேரம் தொழுகை கடமையாக்கப்படுது, பிறகு ஐந்து நேரமாக அது குறைக்கப்படுது. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி எங்களுக்கு தொழுகை முறைகள் எந்த மாதிரி தொழணும் என்பதெல்லாம் எங்களுக்கு அழகாக கற்றுத்தராங்க. அது அடிப்படை வணக்கம். நம்ம ஐந்து கடமைகளில் ஒன்று தான் பிரதான கடமை. என்னதான் என்னது? தொழுகை. எத்தனாவது கடமை? அஞ்சாவது கடமையா? ஆ எத்தனை கடமை? ரெண்டாவது கடமை, அப்படிதானே? இப்போ களிமா தொழுகை. இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற களிமாவை சொன்ன ஒரு அடியான், இறைவனை ஏற்றுக்கொண்டவன், முஸ்லீமானவன் தொழு கட்டாயம் தொழுதாகணும். அப்போ ஐந்து நேரம் தொழுகை எங்களுக்கு கடமையாகப்பட்டிருக்குது. அப்போ அதன் மூலமாக நாங்கள் நிறைவேற்றுவதன் மூலமாக நாங்கள் நன்மை அடைந்து கொள்கிறோம், சொர்க்கத்தில் நுழைந்து கொள்கிறோம். அந்த தொழுகையை ஒருத்தர் நிறைவேற்றலைன்னு சொன்னால் சும்மாவே ஒரு பாவத்தனை செய்கிறாரு, சம்பாதிக்கிறாரு. இப்போ தொழுகையை நிறைவேற்றினா பெரிய ஒரு குற்றத்துக்கு அவர் உள்ளாகிறார். அந்த அளவுக்கு இது ஒரு கடமை என்பதை நாம் புரிந்து வைத்துக் கொள்ளணும். அந்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் ஹதீஸ்களூடாக, குர்ஆனுடைய வசனங்களூடாக, அல்லாஹ்வுடைய கட்டளையூடாக நாங்கள் தெளிவாக ஆதாரத்தோட பார்க்க இருக்கிறோம். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகும் போது எப்படி தொழணும் என்பதை சஹாபாக்கள் சொல்லி காட்டும் ஒரு வார்த்தையை ரசூலா சொல்லி காட்டாங்க. சல்லு கமா ராய்த்துமூனி உசல்லி, என்ன நீங்கள் எப்படி தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கன்னு ரசூலா சொன்னாங்க. அப்போ ரசூலுல்லா தொழுது காண்பிக்கிறாங்க, அந்த முறையை நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்துட்டு நீங்கள் நான் தொழுகிற மாதிரி தொழுவுங்கன்னு ரசூல்லா கற்றுத்தந்தாங்க. அப்போ சஹாபாக்கள் ரசூலா தொழுகையை அவதானிக்கிறாங்க, அணு அணு அவதானிக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஹதீஸ் அறிக்கிறாங்க. இப்போ நாம சொன்ன பார்த்தோம் உதுவுடைய விடயத்தில் சில சஹாபாக்கள் ஒரு சஹாபிட்ட தண்ணீர் கொண்டு சொல்றாரு, முறை முறையாக உது செய்து காட்டுறாரு. இவ்வாறு தான் ரசூல்லா உது செய்து நான் பார்த்தேன் என்று சொல்றாரு. நம்ம படித்தோமா இல்லையா? ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் உது செய்கிற முறையில். அப்போ அந்த சஹாபாக்கள் கற்றுக் கொடுக்குறாங்க ரசூல்லா கிட்ட இருந்து பார்த்து. அதே மாதிரி தான் தொழுகையை ரசூல்லா கிட்ட இருந்து அவதானித்து சஹாபாக்கள் ஹதீஸ் அடிப்படையில் அறிவிக்கிறாங்க. இப்படி தான் ரசூல்லா தொழுதாங்க, இதுதான் ரசூல்லா தொழுகை, அவங்களோட ஆரம்ப தக்பீர் எப்படி இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி நீயத்துகள் என்ற விஷயம், ஃபர்து சுன்னத்து விஷயம் பார்க்கறோம் நாங்கள்.
அப்போ ரசூலுல்லாவுடைய தொழுகையை அவதானிக்கிறதுக்குன்று ஒரு சஹாபி ஒரு ஊர்லேருந்து வரார். உதாரணம் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். வாயில் இப்னு ஹுஜ்ர் என்று சொல்லக்கூடிய சஹாபி, அவர் நிறைய விஷயங்களை அவதானிக்கிறார். அணு அணு அவதானிச்சு ரசூலுல்லாவுடைய தொழுகைகளை மக்களுக்கு இப்படி தான் தொழுதாங்கன்னு ஏற்றி வைக்கிறார். இது ஒரு விஷயம். இதை மாதிரி பல ஹதீசுகள் பல சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த தொழுகையை நாம் நிறைவேற்றலைன்னா குற்றவாளின்னு பார்த்தோம், அப்படித்தானே? தொழுதால் என்ன கிடைக்கும்? அல்லாஹ்வுக்குரிய அந்த நம்மளுக்குரிய அந்த கடமையை நாங்கள் சரியாக நிறைவேற்றுறோம். அப்போ அந்த பாவத்திலிருந்து நாங்கள் விலகிடுறோம், அந்த நன்மையை நம்ம அடைஞ்சு கொள்கிறோம். அது ஜமாத்தா தொழுகும் போது இருபத்தேழு மடங்கு நன்மை இருக்குது. ஹதீசுகளை நாங்கள் பார்க்குறோம், அதெல்லாம் படிப்போம், தெரிஞ்சிருக்கிறோம் நாங்கள். அப்போ அந்த மாதிரி நன்மை இருக்குது, அதன் மூலமாக எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். அப்படிதான் நாங்கள் உரிய முறையில் அதை நிறைவேற்றணும். ரசூலோட கட்டளை இருக்குது, என்ன நீங்கள் எப்படி தொலை கண்டீர்களோ அந்த மாதிரி தொழுங்க என்பது ரசூலோட கட்டளை. அப்போ கட்டளைக்கு நாங்கள் மாற்றம் செய்ய முடியாது. மாற்றம் செய்ய முடியாதுன்னா ரசூல்லா தொழுத ஒரு மாதிரி, நாங்கள் வேறொரு மாதிரி தொழுதுருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ ரசூல்லா இப்படி தான் தொழுது காண்பி காண் காட்டிருக்கிறாங்க. தக்பீர் இப்படி தான் கட்டணும், இந்த மாதிரி தான் ருக்கு செய்யணும், இந்த மாதிரி தான் சுஜூது செய்யணும், சுஜூதில் இதுதான் ஓதணும், முதலாவது தக்பீரை நீங்கள் எப்படி தான் ஓதணும், என்னென்ன பிரார்த்தனைகள் செய்யணும் என்று ரசூல்லா கற்று தந்தாங்களா இல்லையா? அந்த முறையை தவறுதலாக நாங்கள் செய்கின்ற பொழுது, அதாவது ரசூல்லா காட்டிய முறையை விட்டுட்டு வேறொரு முறையில் நாங்கள் இப அந்த இபாதத்தை நிறைவேற்றும் பொழுது நாங்கள் குற்றவாளியாக மாறுறோம். அப்படித்தானே? ரசூல்லா வழிகாட்டலுக்கு நாங்கள் மாற்றம் செஞ்சால் அப்போ குற்றவாளியாக போயிடுறோம். அப்போ அது எங்களுக்கு பாவமாக மாறிடுது. அப்போ உரிய முறையில் நிறைவேற்றணும், அதான் கட்டளை, அல்லாஹ்வுடைய கட்டளை. ரசூல்லா சொல்லி தராங்க, என்ன எவ்வாறு தொலை கண்டீங்களோ அப்படி தான் நீங்கள் தொழுங்கன்னு சொல்லி அதை பார்த்த சஹாபாக்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆதாரபூர்வமான பல ஹதீஸ்கள் நிறையவே குவிஞ்சு கிடக்குது. நம்ம அதெல்லாம் விட்டு போட்டு பிழையை செய்ய போனோம்னு சொன்னால் எங்களுக்கு பாவம் கிடைக்குது. அப்போ தொழாதவங்களுக்கு பாவம், தொழுகிறவங்களும் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி பாவத்தையும் சம்பாதிங்க, பிழையாக செய்ய போய். அப்போ சரியான முறையில் நாங்கள் அதை நிறைவேற்றுகின்ற பொழுது எங்களுக்கு உரிய நன்மைகள் கிடைக்கும். அதை பிழையாக நாங்கள் செய்கின்ற பொழுது அந்த நன்மையிலிருந்து நாங்கள் என்ன செய்வோம், இழந்து போயிடுறோம். நன்மையில குறை ஏற்படுது, அல்லது பிழையை செய்தவரை குற்றவாளிகளாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்படுது.